இப்போ நாம் பார்க்க போகிறது 10th maths exercise 3.3 பார்க்க போகிறோம். தேர்ட் சாப்டரில் கொஷின் பாருங்கள். மூணாவது கொஷின், பின்வரும் ஒவ்வொரு ஜோடி பல்லுறுப்பு கோவைகளின் மீபேவா காண்க. ரெண்டு சப்டிவிஷனாக கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? எஃப் ஆஃப் எக்ஸ் அவங்களே கொடுத்துட்டாங்க, ஜி ஆஃப் எக்ஸ் அவங்களே கொடுத்துட்டாங்க, மீசிமா அதாவது மீச்சிறு பொது மடங்கு கொடுத்துருக்காங்க. நம்மளை வந்து மீப்பெரு பொது வகுத்தி கேட்டிருக்காங்க. சரிங்களா? கண்டுபிடிக்கலாமா? பாருங்கள், தேர்ட் கொஷினில் ஃபஸ்ட் சப்டிவிஷன் பார்க்கலாமா? கொஷின் என்ன? 12 into x power four minus x cube comma 8 into x power four minus three x cube plus two x ஸ்கொயரின் மீசிமா என்ன கொடுத்துருக்காங்க அவங்களே? 24 x cube into x minus one into x minus two கொடுத்துருக்காங்க. இதுக்கான மீ போவா மட்டும் நம்ம கண்டுபிடிச்சா போதும். சரிங்களா? ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க ரெண்டு காரணம் நம்ம எடுத்து எழுதியாச்சு. ஒன்று எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எடுக்க போகிறோம், இன்னொன்று ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? ஒரே நேர்க்க ரெண்டு ஈக்குவல் போடக்கூடாது. இப்போ இங்கே 12 இருக்குது, அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இந்த எக்ஸ் பவர் ஃபோர் இருக்குது, மைனஸ் எக்ஸ் கியூப் இருக்குது. இது ரெண்டுலேருந்து காமன் நம்ம என்ன எடுக்கலாம் பார்த்தீங்கன்னா, எக்ஸ் கியூப் வெளியே எடுக்க முடியுமா? அப்போ எக்ஸ் கியூப் வெளியே எடுத்துட்டா உள்ளே என்ன வரும்? எக்ஸ் மட்டும் வரும். மைனஸ் இங்கே எதுவுமே இல்லை, எக்ஸ் கியூப் வெளியே எடுத்துட்டோம். அப்போ என்ன வரும்? ஒன்று. X into x cube x power four minus ஒன்று into x cube x cube. சரிங்களா? இதை பிரித்து எழுதியிருக்கோம் அந்த மாதிரி. இது எஃப் ஆஃப் எக்ஸுக்கு. அடுத்து ஜி ஆஃப் எக்ஸுக்கு 8 அப்படியே எழுதிக்கலாம். இந்த மூணு டேர்ம்லேருந்து நமக்கு காமன் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா? இது மூணுலேயுமே நமக்கு இருக்குது எக்ஸ் ஸ்கொயர்ன்றது. இப்போ வெளியே எடுத்துடலாமா? மீ உள்ள என்ன வரும்? எக்ஸ் பவர் ஃபோரில் ரெண்டு வெளியே எடுத்துட்டப்போ ரெண்டு உள்ளே இருக்கும். மைனஸ் மூணு எக்ஸ் க்யூப்பில் மூணு இருக்குது. இப்போ ரெண்டு வெளியே எடுத்துகிட்டு உள்ள என்ன இருக்கும்? ஒன்று இருக்கும். அடுக்கு ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். ப்ளஸ் இரண்டு எக்ஸ் ஸ்கொயர் வெளியே எடுத்துட்டோம், அப்போ ரெண்டு மட்டும்தான் வரும். சரிங்களா? ஈக்குவல் இப்போ எட்டு எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே இருக்கட்டும். இது நமக்கு காரணி மெத்தடில் இருக்கா? அப்போ ஃபஸ்ட்டு ஒன்று இன்ட்டு ரெண்டு, இங்கே முன்னாடி என்ன நம்பர் இருக்கோ அதை கொண்டு பெருக்கிட்டு நம்ம அடுத்த ஸ்டெப் போடணும். சரிங்களா? அப்படின்னா ஒரு ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டா, அடுத்து மைனஸ் மூணு. பெருக்குனா ரெண்டு வரணும், கூட்டினாலும் கழிச்சாலும் மைனஸ் மூணு வரணும். அப்போ ஒன்று ரெண்டு போடலாமா? ஒன்று ரெண்டையும் பெருக்குனா ரெண்டு, நமக்கு மைனஸ் மூணு இருக்குது. அப்போ ரெண்டுத்துக்கும் மைனஸ் போட்டுக்கலாம். மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ரெண்டு, மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு, ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு, மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் மூணு. இப்போ எடுத்து எழுதலாமா? இதெல்லாம் நாங்கள் நம்பர் இருந்துச்சுன்னா நமக்கு கீழே கொடுத்து டிவிஷனில் வகுத்தில் போட்டு எடுத்து எழுதலாம். எந்த நம்பருமே இங்கே இல்லை, அப்போ அப்படியே எழுதிக்கலாம். எக்ஸ் மைனஸ் ஒன்று ஒன்று, எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஒன்று. சரிங்களா? இது ஜி ஆஃப் எக்ஸுக்கானது. இப்போ இதுக்கான மீ போ மா கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? 24 x cube into x minus ஒன்று இன்ட்டு எக்ஸ் மைனஸ் இரண்டு. இப்போ மீ போவா கண்டுபிடிக்க ஃபார்முலா நமக்கு தெரியுமா? என்ன பண்ணோம்? F of x into g of x equal என்னது? மீ போவா இன்ட்டு மீ போ மா. சரிங்களா? அப்போ நமக்கு மீ போமா அவங்களே கொடுத்துட்டாங்க. மீ போவா மட்டும்தான் வேணும். இதை மட்டும் வச்சுட்டு இங்கே பெருக்கலுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் மாறுமா? இப்போ என்ன ஆகும்? F of x into g of x divided by me போமா ஈக்குவல் மீ போவா.
அப்படியே மாற்றி எழுதிக்கலாமா? மீ போவா, அதாவது மீ பெரு பொது வகுத்தி equal f of x into g of x divide by மீ போமா. எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு என்ன? 12 x cube into x minus 1 into g of எக்ஸோட மதிப்பு என்ன? 24 x cube into x minus 1 into x minus 2 divided by me போமா என்ன கொடுத்துருக்காங்க கொஷினில்? சாரி, இங்கே 8 எக்ஸ் ஸ்கொயர் போட்டுக்கோங்க. மீ போமா என்ன? 24 x cube into x minus 1 into x minus 2. சரிங்களா? இப்போ இது என்ன கேன்சல் ஆகும் பார்க்கலாமா? இந்த எக்ஸ் கியூப்க்கும் எக்ஸ் கியூப் கேன்சல் ஆயிருமா? எக்ஸ் மைனஸ் ஒனுக்கும் எக்ஸ் மைனஸ் ஒன் கேன்சல் ஆயிரும். பெருக்கல் இருக்குது, வகுத்தல் இருக்குது. இந்த எக்ஸ் மைனஸ் ரெண்டுக்கும் இந்த எக்ஸ் மைனஸ் ரெண்டுக்கும் கேன்சல் ஆயிருமா? அடுத்து பாருங்கள், இங்கே ஒரு பன்னெண்டு 12, ரெண்டு பன்னெண்டு 24. அடுத்து இங்கே ஒரு ரெண்டு ரெண்டு, இங்கே நாலு ரெண்டு எட்டு. இப்போ இங்கே என்ன இருக்குது மீதி? 4 x square into x minus 1. இதுதான் நமக்கு தேவையான மீப்பெரு பொது வகுத்தி. நீங்கள் இப்படியும் போடலாம். இன்னொரு ஸ்டெப் பார்த்தீங்கன்னா, இப்போ மீ போமாவாக இருந்தாலும் மீ போவாக இருந்தாலும் இப்போ நம்ம கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இது ரெண்டுலேருந்தே நம்ம கண்டுபிடிக்க முடியும். இப்போ நமக்கு கிடச்சிருக்க ஆன்சரை இப்போ இந்த மீ போமா விட்டுருங்க. இப்போ ரெண்டு ஆன்சர் நமக்கு கிடச்சிருக்கா? இதிலேருந்து மீ போவா மீ பெரு பொது வகுத்தினா என்ன? நமக்கு ரெண்டுலேயும் காமனாக இருக்கணும், இருக்கிற மதிப்புலையும் சின்னதாக நமக்கு இருக்கணும். சரிங்களா? அப்போ எப்படி எடுக்கலாம் பாருங்கள். 12 எக்ஸ் கியூப் இருக்குது, இங்கே 8 எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அப்போ ரெண்டுத்துலேயும் காமனாக என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா? இப்போ எக்ஸ் ஸ்கொயர். அடுத்து பாருங்கள், இங்கே 12 இருக்குது, இங்கே 8 இருக்குது. ரெண்டுமே காமனாக வகுப்படக்கூடிய ஒரே நம்பர் என்ன? 8ம் 4ஆல் வகுப்படும், 12ம் 4ஆல் வகுப்படும். அப்போது 4. இப்போ இங்கேயும் எக்ஸ் மைனஸ் 1 இருக்குது, இங்கேயும் எக்ஸ் மைனஸ் 1 இருக்குது, ரெண்டுலேயுமே இருக்குது, ரெண்டுலேயுமே இருக்கணும். சரிங்களா? அப்போ என்ன வரும்? எக்ஸ் மைனஸ் 1. நமக்கு தேவையான மீப்போவா கிடச்சிருச்சா? அதே போல் இப்போ கொஷினில் கொடுத்துருக்குற அதே மீப்போமா இந்த மதிப்பையும் நம்மளால் இதுலேருந்தே எடுக்க முடியும். சரிங்களா? இப்போது 8 x cube into x minus 1 இருக்குது. இப்போ ரெண்டுலேயும் பொதுவாக என்ன இருக்குதோ அது சின்னதோ பெருசோ, பெருசாக இருக்கிறத நம்ம அப்படியே எடுத்து நம்ம எழுதிப்போம். 12க்கு நம்ம ரூட் போடும்போது 12 ரெண்டால் போடலாமா? 6 ரெண்டு 12, மறுபடியும் ரெண்டால் போட்டால் 3 ரெண்டு 6, ஒரு மூணு மூணு. 8க்கு போட்டால் ரெண்டால் 4 ரெண்டு 8, முடியும் ரெண்டு ரெண்டு 4, மறுபடியும் ரெண்டு ஒரு ரெண்டு ரெண்டு. அப்போ ரெண்டின் அடுக்கு 3, ரெண்டின் அடுக்கு 2. அப்போ என்ன வரும்? ரெண்டின் அடுக்கு 3 ஒரு டைம் வரும். அடுத்து 3 தான் பெருசாக இருக்கப்போ 3 ஒரு டைம் வரும். அப்போ மீதி எக்ஸஸ் இங்கே எக்ஸஸ் கியூப் இருக்குது, எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. இது பெருசு, எக்ஸஸ் கியூப் தான் பெருசு. இங்கே எடுத்து எழுதிருக்காங்களா? எக்ஸ் மைனஸ் 1 இருக்கா? எடுத்து எழுதியாச்சு. அதே இப்போ எக்ஸ் மைனஸ் 2 இருக்குது, அதையும் நம்ம எடுத்து இப்போ எது ஒன்றே ஒன்று வந்து இப்போ இதுதான் பெருசு, அதான் எடுத்து எழுதிட்டோம். இப்போ ரெண்டுலேயுமே அடுக்கு ஒன்றா இருக்குது, எடுத்து எழுதியிருக்காங்களா? அடுத்து இப்போ ரெண்டை வந்து 3 டைம் பெருக்கணும். இப்போ என்ன வரும்? 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2, 2 2 4, 4 இன்ட்டு 2 8. 8ஐயும் 3ஐயும் பெருக்கும் போது மூவெட் 24. மீப்பமாக வந்துடுச்சா? ஸோ நீங்கள் இப்படியும் எழுதி போட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஃபார்முலா படி அப்ளை பண்ணியும் எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன்.
ரெண்டாவது சப்டிவிஷன் பாருங்கள். X cube plus y cube comma x power four plus x square into y square plus y power four இன் மீசிமா x cube plus y cube into x square plus x into y plus y square கொடுத்துருக்காங்களா? என்ன கேட்குறாங்க? சேம் மீப்போவா கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுத்துக்கலாமா? எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுக்கும்போது equal x cube into y cube. இப்போ ஜி ஆஃப் எக்ஸ் பாருங்கள். நம்ம கொஷினை கொடுத்து நம்ம எடுத்து எழுதியாச்சா? இப்போ என்ன பண்ணலாம்? இதை நம்ம இங்கே ஃபோர் இருக்குது, இங்கே ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஃபோர் இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம்? எல்லாமே நம்ம ஸ்கொயரில் மாற்றிக்கலாமா? ஸ்கொயரில் மாற்றும் போது என்னங்க? எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர்னு வருமா? ரெண்டு ரெண்டு நாலு. இதை பிரித்து எழுதியிருக்கோம். ப்ளஸ் இங்கேயும் ஸ்கொயர் இருக்குது, இங்கேயும் ஸ்கொயர் இருக்குது. என்ன பண்ணலாம்? X into y whole square மாற்றிக்கலாமா? ப்ளஸ்ஸு ஒய் பை ஃபோர் இருக்குது. இப்போ ஒய் ஸ்கொயர், அப்போ ஒய் அடுக்கு இரண்டு அடுக்கு இரண்டு. சரிங்களா? ரெண்டு ரெண்டு பெருக்குனா நாலு தான். ரெண்டை உள்ளே கொண்டு பெருக்குமே x square into y square தான். எக்ஸ் ஸ்கொயர் ஸ்கொயர் பெருக்குனா ஒன்று ரெண்டு நாலு. சரிங்களா? ஈக்குவல். இப்போது இது கூட என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? இப்போ இங்கே என்ன இருக்குது? Plus x y whole square இருக்கா? ஒரு plus x y whole square கூட்டிக்கலாம், ஒன்று மைனஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ plus first x into y whole square ஒன்று கூட்டிக்கலாம். அதே சமயம் minus x into y whole square ஒன்று கழிச்சிக்கலாம். இது நார்மலாக ஆட் பண்ணுறது. சரிங்களா? அப்போ என்ன ஆகும்? X square power square plus இங்கே ஒரு x into y whole square இருக்குது, இங்கே ஒரு x into y whole square இருக்குது. அப்போ கூட்டினா என்ன வரும்? ரெண்டு எக்ஸ் இன்ட்டு ஒய் ஹோல் ஸ்கொயர்னு வருமா? Plus y square into whole square. அடுத்து என்ன வரும்? Minus x into y whole square வருமா? இப்போ இந்த டேர்ம் நமக்கு பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது? A square plus two ab plus b square method நமக்கு இருக்கா? இப்போ என்ன பண்ண நமக்கு பாருங்கள், சைடில் ஃபார்ம் எழுதிக்கோங்க. A plus b whole square equal a square plus b square plus two ab. A square plus two ab plus b square மெத்தடில் இருக்குது. அப்போ இதை பிரித்து a plus b whole square எழுதிக்கலாமா? இப்போ எழுதும்போது என்ன வரும்? இங்கே ஆல்ரெடி எல்லாமே உள்ள ஸ்கொயரில் தான் இருக்குது. அப்போது எக்ஸ் ஏ, இங்கே ஏ, இங்கே எக்ஸ். இப்போ x square plus y square காமனாக மேலே இருக்குமே அடுக்கில் ஸ்கொயர் இருக்கா? அப்போ மேலே அடுக்கில் ஒரு ஸ்கொயர் போட்டுக்கலாம். அடுத்து இங்கே என்ன இருக்குது? Minus x into y whole square இருக்கா? இப்போ இது நமக்கு எப்படி இருக்குது பார்க்க? A square minus b square method இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? A plus b into a minus b மாற்றி எழுதிக்கலாமா? மாற்றி எழுதும் போது ஏ என்ன வரும்? அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது என்ன வருங்க? ஏ ப்ளஸ் பி இருக்குது. இப்போ இந்த டேர்ம் நமக்கு ஏ, இந்த டேர்ம் நமக்கு பி. அப்போ என்ன ஆகும்? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர்னு வருமா? ப்ளஸ்ஸுக்கு ஃபஸ்ட்டு ப்ளஸ்ஸு, இங்கே எனக்கு பி எக்ஸ் ஒய் இருக்குது. அடுத்து இன்ட்டு ஏ என்ன? X square plus y square. அடுத்து மைனஸ் இருக்கா? மைனஸ் எனக்கு இது பி எக்ஸ் இன்ட்டு ஒய்யா. இது நமக்கு ஜி ஆஃப் எக்ஸு. அடுத்து மீசிமா, மீசிமானாலும் சரி, இல்லை மீப்போ மானாலும் சரி. சரிங்களா? என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? X cube plus y cube into x square into x y plus y ஸ்கொயரா? ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? ஃபார்முலா ஆல்ரெடி முன்னே நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். அது போய் எடுத்து எழுதும் போது மீ போவா equal f of x cross g of x divide by me போ மா. சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்க, இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன நம்ம எடுத்திருக்கோம்? X is cube plus y cube into, இப்போ ஜி ஆஃப் எக்ஸ் என்ன எடுத்திருக்கோம் நம்ம? X is cube, sorry, x square plus y square plus x into y into x square plus y square minus x into y divided by me போமா. என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க? X is cube plus y cube into x square plus y square plus x into ஒய்யா. நமக்கு என்ன ஆகும்? இந்த டேர்மும் இந்த டேர்மும் கேன்சல் ஆயிரும், இந்த டேர்மும் இந்த டேர்மும் கேன்சல் ஆயிரும். மீதி நமக்கு என்ன கிடைக்கும்? X square plus y square minus x into y. இப்போ நமக்கு தேவையான மீப்போ என்ன? X square plus y square minus x into y. சரிங்களா? பிளாக்ல எடுத்து எழுதிக்கோங்க.